Welcome student. இந்த வீடியோவில் பயிற்சி 1.2 இருந்து 7வது வகுப்பில் மூன்றாம் பருவ கணக்கில் எண்ணியல் அப்படிங்கிற தலைப்பில் இந்த பயிற்சி 1.2 இருக்குது. இதுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முதல் கணக்கு பாருங்கள். அட்டவணை முறையை பயன்படுத்தி கூட்டுக. 0.51 + 0.25. அதாவது இது வந்து என்ன பண்ணணும்னா நம்ம சாதாரணமாக கூட்டி விடை எழுதிடலாம். ஆனால் உங்களுக்கு அட்டவணை முறை அப்படிங்கிறனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பாருங்கள், இப்போ வந்து கணக்கு வந்து என்னென்னா 0.51 0.25. இது வந்து நம்ம 51 25ன்னு ஆக்கிக்கலாம். ஆக்கிட்டு என்ன பண்ணணும்னு பாருங்கள். இது மாதிரி 100 கட்டம் நம்ம போடணும். இந்த கட்டம் வந்து மொத்தம் 100 இருக்கணும். இந்த மாதிரி போட்டுடுங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு 5 1, அதாவது 51 நம்ம என்ன பண்ணணும், மார்க் பண்ணணும். 51 கட்டம் பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. இது மாதிரி 5 வருஷம் வந்துடலாமா? 1 2 3 4 50 51. இது வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், முதல் கணக்கு முதல் நம்பர் 51. அதுக்கடுத்து 25 25 பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 10 9 19 20 21 22 23 24 25. ஆக இது வரைக்கும் எத்தனை கட்டம் வருது? இப்போ இந்த கட்டத்தெல்லாம் நீங்கள் மார்க் பண்ணுங்கள். ஏதாவது மார்க் பண்ணணும், எல்லாம் கலர் பண்ணணும். இந்தந்த பண்ணியிருக்காங்களா? இந்த மாதிரி ஒரு நம்பருக்கு ஒரு கலரு, இன்னொரு நம்பருக்கு இன்னொரு கலர் போட்டுக்கலாம். பட் உங்களுக்கு வந்து அது வித்தியாசம் தெரியும், எந்த நம்பர் எது வரைக்கும் அப்படிங்கிறது. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கட்டத்தை மார்க் பண்ணணும். இப்படி ஒரு கோடு போட்டுவிடுங்க ஒரு நம்பருக்கு, அடுத்த நம்பருக்கு 2 கோடு போட்டு ஆரம்பிங்க. அப்படி போட்டு ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு மொத்தம் எத்தனை வந்துடணும்? இப்போ இந்த ரெண்டையும் நீங்கள் என்ன செய்யணும், கூட்டணும். கூட்டினா என்ன வரும்? 6 7.0 வந்துட்டா? இதே தான் இங்கேயும் வரும். இங்கே இது வரைக்கும் வந்திருக்கு, இது வரைக்கும் வந்திருக்கா? இப்போ 76, இப்போ 80 90 100. இந்த கட்டத்தை ஃபுல்லாக நீங்கள் நிரப்பணும். சரியா? இந்த மாதிரி நிரப்பணும். இதுதான் முதல் கணக்குக்கான ஆன்சர் 0.76, அதாவது 76. சரியா? நெக்ஸ்ட் டைம் பாருங்கள். 2 இடமதிப்பு அட்டவணையை பயன்படுத்தி கீழ்கண்டவற்றை கூட்டுக. இப்போ இடமதிப்பு அட்டவணை அப்படின்னா என்னென்னா, இது வேறு அட்டவணை, இடமதிப்புக்கு ஒரு அட்டவணை. இடமதிப்புக்கு எப்படி அட்டவணை உங்கள் புக்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ 2 சம் இருக்குது. முதல் வந்து 25.8 + 18.53, ரெண்டாவது 17.4 + 23.435. இப்போ இது வந்து ஒரு தசம இடம். சரியா? இது வந்து இரு தசம இடம், இது வந்து 3 தசம இடம். அதான் எப்படின்னா இதுக்கு வந்து 10ல் 1, 100ல் 1, 1000ல் 1 இந்த மாதிரி வரணும். பாருங்கள், இந்த பாருங்க அவங்க புக்கில் இந்த மாதிரி கட்டம் நீங்கள் போட்டுக்கணும். போட்டு இந்த நம்பரை எழுதி நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட் நம்பர் என்னது? 28.5 + 18.53. பாருங்கள், 25.8 18.53 இந்த மாதிரி எழுதிட்டு இதில் பத்துகள் எது, ஒன்றுகள் எது, 10ல் 1 எது. இது வந்து 10ல் 1, ஒரு நம்பர் இருந்தால் 10ல் 1, ரெண்டாம் நம்பர் வரும்போது 100ல் 1, மூணாவது நம்பர் வரும்போது என்னது உங்களுக்கு 1000ல் 1. நமக்கு இதில் வந்து மூணாவது நம்பர் இல்லை, ஆக 100ல் 1ஓடு நம்ம முடிச்சிடணும். பாருங்கள், 25.8 எப்படி எழுதியிருக்கோம்? 2 5 8. இங்கே வந்து நமக்கு 100ல் 1 இல்லை, இங்கே இருக்குது. அதனால் நம்ம அதுக்கு ஒரு 0 போட்டுக்கிட்டோம்.
இங்கே அதே மாதிரி நம்பரை போட்டாச்சு. போட்டாச்சா? இப்போ கூட்டிடணும். நேர் நேராக கூட்டும்போது நம்ம சாதாரண கூட்டல் தான். எப்படி கூட்டணும்? 0 3 3 8 5 கூட்டினா 13க்கு 3 மீது 1 அங்கே. இப்போ 6 6 8 14க்கு 4 1 அங்கே. ஆக 3 4. ஆக 43.33 தான் அதோடைய ஆன்சர். இப்போ இதோடைய ஆன்சர் என்ன அப்படின்னா 44.33. இது ரெண்டாம் கணக்கு பாருங்கள், அதே தான் 17.4 கூட்டல் 23.435. இங்கே வந்து நமக்கு 1000ல் 1 வரணும். ஏன்னா இங்கே 3 தசமம் இருக்குது. சரியா? பாருங்கள், தசமயன் போட்டாச்சு, பத்துகள் போட்டாச்சு, ஒன்றுகள். இது 10ல் 1 வருதா? இங்கே 100ல் 1 இல்லை, 1000ல் 1 இல்லை. இங்கே 100ல் 1 இருக்குது, 1000ல் 1. அப்புறம் அதுக்கு 0 0 போட்டுடணும். போட்டு இந்த நம்பர் அதே மாதிரி போட்டாச்சா? இப்போ அதே மாதிரி நேர் நேராக கூட்டியிருங்க. விட வந்துட்டா 40.835. சரியா? இதான் நமக்கு ரெண்டாவது கணக்கான ஆன்சர். பாருங்கள், மூன்றாவது கணக்கு பாருங்கள். அட்டவணை முறையை பயன்படுத்தி 0.46 மைனஸ் 0.13. இப்போ இதில் வந்து நம்ம கூட்டணும், இல்லை நம்ம என்ன பண்ண போகிறோம்? கழிக்க போகிறோம். அதே தான், அதே அட்டவணை போட்டு நம்ம கூட்டும்போது இங்கே கழிக்க போகிறோம். அதன் மதிப்பை காண்க. பாருங்கள், அதாவது அட்டவணை முறையை பயன்படுத்தி இப்போ நம்ம அட்டவணை முறையை பயன்படுத்தி இங்கே கூட்டின மாதிரி இங்கே நம்ம என்ன பண்ணணும்? கழிக்கணும். இதே மாதிரி 100 கட்டம், அந்த 100 கட்டம் உள்ள கட்டம் போட்டுருங்க. பாருங்கள், இதே மாதிரி 100 கட்டம் உள்ள ஒரு கட்டம் போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கள், 0.46 நமக்கு இப்போ 0.46னா 46ன்னு வச்சுக்கிடுங்களேன். இப்போ 1 2 3, இப்போ 4 கட்டம் வச்சுக்கிடுங்க. 4 கட்டம் 40ஆ? இப்போ ஒரு 6, 1 2 3 4 5 6. இப்போ இந்த 6 46ல் நம்ம என்ன பண்ணணும்? 13 கழிக்கணும். அப்போ 13 நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கட்டத்தை நம்ம ஒரு கலர் மாதிரி அடிச்சிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. இப்போ இது வரைக்கும் நம்ம கழிச்சிட்டு இதுக்கு அடுத்து எத்தனை வருது? 10 20 30 33. இதுக்கு ஆன்சர் என்னது? 33. நம்ம கழிச்சாலும் அதே தான் வரும் பாருங்கள். 6ல் 3 போனால் 3, 1ல் 4 போனால் 3. ஆக புள்ளி 01, 0.33. இதுதான் அதோட ஆன்சர். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இப்போ இதில் போட்டு கேட்டுருக்காங்களா, கலர் கொடுத்துட்டு இதில் மார்க் பண்ண சொல்கிறாங்க. அதேமாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த 46க்கு கலர் கொடுத்துருங்க, 13க்கு மார்க் பண்ணுங்கள். பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக அந்த கணக்கு விட உங்களுக்கு வந்துடும். சரியா? நெக்ஸ்ட்டு 4 இடமதிப்பு அட்டவணையை பயன்படுத்தி கீழ்கண்டவற்றினை கழிக்க. இப்போ இந்த ரெண்டு கணக்கு கூட்டணுமா? ரெண்டாம் கணக்கு மாதிரியே தான் இது. ஆனால் இது வந்து என்ன பண்ணணும்? கழிக்கணும். எதுலேருந்து எதை? 9.231லேருந்து 6.567 கழிக்கணும். 7லேருந்து 3.235 கழிக்கணும். இதே மாதிரி அட்டவணை போடணும். பார்க்கலாமா? பாருங்கள், இதுலேருந்து இதை கழிக்கிறது ஃபஸ்ட்டு இதே மாதிரி தசமயன் இதே மாதிரி நம்ம போட்டுருங்க. ஏற்கனவே போட்ட மாதிரி ஒன்றுகள், 10ல் 1, 100ல் 1, 1000ல் 1 போட்டாச்சா?
இந்த நம்பரை அப்படி எழுதிடணும். அதே மாதிரி இந்த நம்பரை அப்படி எழுதிடணும். இப்போ இதுமாதிரி கழிச்சிடலாம். கழிக்க என்ன பண்ணணும்? இங்கே 1ல் 7 போகாது. இங்கேருந்து நம்ம 1 என்ன மாச்சு 11. 11ல் 7 போனால் 4. இங்கே 2 இருக்கா? 2ல் 6 போகாதான். அப்போ இங்கேருந்து 1 நம்ம இடம் மாற்றினோம்னா 12. 12ல் 6 போனால் 6. சரியா? இது 1 இருக்கா? இங்கேருந்து 1 வாங்கினா 11. 11ல் 5 போனால் 6. அப்போ இங்கே எத்தனை இருக்குது? 8. 8க்கு 6 போனால் 2. இதுதான் கழித்தல். சாதாரண கழித்தல் மாதிரியே தான். நம்ம கீழே கீழே போட்டு கழிச்ச மாதிரியே தான் கழிக்கணும். ஆனால் அட்டவணையில் கழிக்கணும். அதுதான் நமக்கு ஆன்சர். அடுத்த கணக்கு பார்க்க 7லேருந்து 3.235. இப்போ 7 மட்டும் கொடுத்துருக்கேன். அதனால் நம்ம இங்கே 3 இடம் இருக்கா? 3 தசம் இடம். அப்போ நம்ம 3 0 போட்டுடணும். போட்டு அதே மாதிரி எழுதிருங்க. இதுவும் அதே மாதிரி தான் எழுதிட்டு அதுலேருந்து கழிக்கும். சரியா? இப்போ இதுக்கு வந்து நம்ம இடம் மாற்றணும். 10ல் 5 பண்ணால் 5, 9ல் 3 பண்ணால் 6, இங்கே 9ல் 2 பண்ண 7, இங்கே எத்தனை இருக்குது? 6 இருக்குது. 6ல் 3 பண்ணால் 6. சரியா? இது ஆன்சர். அடுத்த 5 பாருங்கள், சுருக்குக. 23.5 மைனஸ் 27.89 ப்ளஸ் 35.4 மைனஸ் 1.7 17. பாருங்கள், இதுக்கு என்ன பண்ணணும்? ப்ளஸ் எல்லாத்தையும் நம்ம முதல்ல கூட்டிடணும். பார்க்கலாமா? இதில் ப்ளஸ் இதெல்லாம் 23.5 ப்ளஸ்ஸு 35.4 ப்ளஸ், இந்த ரெண்டையும் கூட்டிட்டு மைனஸ் இதெல்லாம் 27.89 17 17. ஏன்னா இதுக்கு அடுத்த நம்பர் இல்லை, அதனால் புள்ளி 0 0 நம்ம சேர்த்துட்டோம். இப்போ கழிங்க. இப்போ இதை கூட்டினா நமக்கு ஆன்சர் இது வருது, கழிச்சா இது வருது. இப்போ நம்ம இதிலிருந்து இதை நினச்சிடணும், கழிச்சிடணும். கழிச்சா நமக்கு என்ன வரும்? 14.01 ஆன்சர். அடுத்து 6. சுலைமான் 3.350 கிலோகிராம் உருளைக்கிழங்கு, 2.250 கிலோகிராம் தக்காளி மற்றும் வெங்காயம் வாங்குகிறார். மொத்த பொருட்களின் எடை, அதாவது 3 புள்ளி இல்லை 3 350. சரியா? இந்த மாதிரி கிலோ வரும்போது நம்ம வந்து இதை வந்து சேர்த்து வாசித்துக்கலாம். எடை அப்படிங்கும்போது நம்ம 10.250 அப்படின்னு சொல்கிறத விட 10.15, 10 250 இந்த மாதிரி என்ன செய்யலாம், வாசித்துக்கலாம். கிலோகிராம் வெங்காயத்தின் எடை எவ்வளவு பாருங்கள். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து 3.350ன்னு சொல்லுவோம். தக்காளி வந்து 2.250. வெங்காயம் சேர்த்து வாங்குதாங்க. ஆனால் இங்கே வந்து மொத்த எடை கொடுத்துருக்காங்க, வெங்காயத்தின் எடை கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த ரெண்டையும் கூட்டிட்டு இதுலேருந்து கழிச்சா நமக்கு என்ன கிடச்சிரும்? வெங்காயத்தின் எடை கிடச்சிரும். பாருங்கள், உருளைக்கிழங்கின் எடை, தக்காளியின் எடை, வெங்காயத்தின் எடை நமக்கு கொடுக்கல. அப்போ மொத்த எடை எவ்வளவு? 10 250. இப்போ வெங்காயத்தின் எடைங்கும்போது மொத்த வெங்காயத்தின் எடை மொத்த எடையிலேருந்து உருளைக்கிழங்கு தக்காளியை என்ன செய்யணும்? கழிக்கணும். பாருங்கள், இது உருளைக்கிழங்கு எடை, தக்காளி எடை, இது மொத்த எடை. இதை கூட்டினா இவ்வளவு. ஆக இதிலேருந்து இதை கழிச்சா நமக்கு 4.650, அதாவது 4.650 வெங்காயத்தின் எடை கிலோகிராம். சரி, இந்த பாருங்கள், நான் கூட்டி காட்டியிருக்கேன் உங்களுக்கு, இதிலேருந்து கழித்து காட்டியிருக்கேன்.
நெக்ஸ்ட் 7, 0.713 பெறுவதற்கு 7.1லிருந்து எவ்வளவை கழிக்க வேண்டும் கேட்டது. ஈஸியான கணக்கு. அதாவது இதை பெறணும்னா இதிலிருந்து எதை கழிக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணிடலாம் பாருங்கள். 7.1லேருந்து 0.713 முதல்ல கழிக்கணும். கழிச்சுட்டு நமக்கு என்ன கிடைக்கும்? 6.387. அது அந்த 6.387 தான் நமக்கு கழிக்க வேண்டிய எண். சரியா? நெக்ஸ்ட்டு 8, 53.7 கிலோமீட்டரை விட 35.6 கிலோமீட்டர் எவ்வளவு குறைவாக உள்ளது? இதுவும் அதே மாதிரி தான், இதே மாதிரி தான் இதுவும் பாருங்கள். ஆக 53.7 35.6, இதுலேருந்து இதை நம்ம கழிக்கும்போது நமக்கு 18.1 வருது. ஆக 18.1 கிலோமீட்டர் தான் குறைவு. சரியா? ஆக கணக்கு 8 பாருங்கள். 8 நம்ம கூட்டிட்டோம். அடுத்து 9, அகிலன் வடிவியல் பெட்டியை ரூபாய் 25.75க்கும் பென்சிலை 3.75க்கும் பேனாவை 17.90க்கும் வாங்குகிறான். கடைக்காரரிடம் ரூபாய் 50 கொடுக்கிறான். எனில் அவன் திரும்ப பெறும் தொகை எவ்வளோ? இப்போ இந்த மூணையும் நம்ம கூட்டணும். அதாவது வடிவியல் பெட்டி, பென்சிலு, பேனா மூணையும் கூட்டிட்டு 50லேருந்து நம்ம என்ன பண்ணணும்? கழிக்கணும். பாருங்கள், வடிவியல் பெட்டியின் விலை, பென்சில் பாக்ஸின் விலை, பேனாவின் விலை மூணு கூட்டியாச்சா? கூட்டினா 47.40 ரூபாய். இவன் செலுத்த வேண்டியது 47.40 செலுத்தணும். ஆனால் செலுத்திய தொகை எவ்வளோ? 50 கொடுத்துட்டான். அப்போ 50 கொடுத்துட்டான். இப்போ நம்ம திரும்ப பெறும் தொகை எவ்வளவுன்னா நான் 50 மைனஸ் 47.40. பாருங்கள், ஆக ரூபாய் 2.60. இதான் நமக்கு ஆன்சர். நெக்ஸ்ட் 10, 3.8 சென்டிமீட்டர் பக்க அளவு கொண்ட சமபக்கம் கொண்டு சுற்றளவை காண்க. பாருங்கள், பக்கம் வந்து 3.8 சென்டிமீட்டர், சமபக்கம் கொண்ட சுற்றளவு என்ன? பக்கம் ப்ளஸ் பக்கம் ப்ளஸ் பக்கம், மூணு பக்கத்தையும் கூட்டணும். கூட்டலாமா? 3.8 3.8 3.8 கூட்டினா நமக்கு என்ன வருது? 11.4 சென்டிமீட்டர். இதான் நமக்கு ஆன்சர். அடுத்து கொள்குறி வகை வினாக்கள் பாருங்கள். 11, 1.0 ப்ளஸ் 0.83 கூட்டினா எவ்வளோ? ரெண்டையும் நம்ம போட்டு கூட்டலாம். பாருங்கள், கூட்டினா என்ன வரும்? இதில் நம்ம ஒரு பூஜ்ஜியம் சேர்த்துக்கணும். சரியா? சேர்த்துக்கிட்டு 1.83, 1.83 எங்கே இருக்குது? இங்கே. அப்போ இதை நீங்கள் ரைட் பண்ணணும். அடுத்து 7.0லேருந்து 2.83 கழிக்கணும். கழிச்சா என்ன விடை வருதுங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், 7 புள்ளியிலேருந்து 7 புள்ளினா நம்ம ரெண்டு பூஜ்ஜியம் போட்டுக்கணும். போட்டு கழிக்கணும் பாருங்கள். 10ல் 3 மணி 7, 9 8 மணி 1, 6ல் 7 2 மணி 7, 4.17 தான் அதுக்கு ஆன்சர். ஆக 4.17 இங்கே இருக்குது. இது ரெண்டு ஆன்சர். அடுத்து 3 13 பாருங்கள். 3.51லேருந்து 1.35 கழிக்க, அதே மாதிரி தான் கழிச்சு போடணும். பாருங்கள், 3.51. இப்போ நான் அடி கொடுக்காம வச்சுருக்கேன், அதுதான் உங்களுக்கு தெரியாது. அதனால் இப்போ வெட்டினா தான் இங்கே 11 பண்ணுங்க, இதை வெட்டி இங்கே 4. சரியா? இப்போ பாருங்கள், இங்கே 11லேருந்து 5 கழிச்சா 6, 4லேருந்து 3 கழிச்சா 1. ஆக 3லேருந்து 1 கழிச்சா 2, 2.16ங்கிற ஆன்சர். அந்த ஆன்சர் தான் சரியானது.
அடுத்து இரு தசம எண்களின் கூடுதல் 4.78, அவற்றில் ஒரு தசம எண் 3.21 எனில் மற்றொரு எண். இப்போ இதுலேருந்து நம்ம இதை கழிச்சிடலாம். கழிச்சு என்ன விட வருதோ அதான் நமக்கு ஆன்சர். பாருங்கள், 4.78 மைனஸ் 3.21, 8ல் 1 பண்ண 7, 7 2 பண்ண 5, 4 3 பண்ண 1, அது 1.57. சரியா? பாருங்கள், 1.57. இரு தசம எண்களின் வேறுபாடு 86.58, அவற்றில் ஒரு எண் 42.31 எனில் மற்றொரு, இதுவும் அதே தான். இதுலேருந்து இதை கழிச்சா நமக்கு அடுத்த எண் கிடச்சிரும். பாருங்கள், 86.58லேருந்து 42.31 கழிக்கணும். 8ல் 1 பண்ணால் 1 கூட்டணும். சரி, ரெண்டையும் கூட்டணும்னா கூட்டம் நமக்கு என்ன வருதோ அதான் அதுக்கு மற்றொரு எண். பாருங்கள், 8 1 8 கூட 1 கூட்டினா 9, 5 3 8, புள்ளி வச்சுருங்க, 6 2 8, 8 4 கூட கூட்டினா 12. ஆக 128.89 எங்கே இருக்குது? இதுதான் ஆன்சர். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்து 1.3 பயிற்சி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.